பிரான்சில் தங்கள் பரம்பரையை ஆராய மரபணு சோதனையை சேவைகளை பயன்படுத்தியவர்கள் தங்கள் தரவை ஆன்லைனில் இருந்து உடனடியாக நீக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். அமெரிக்காவின் ஒரு பெரிய டிஎன்ஏ சோதனை நிறுவனத்தின் திவால் நிலையை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வார இறுதியில் கலிபோர்னியாவை தளமாக கொண்ட டுவெண்ட்டி த்ரீ அண்ட் மீ திவால் நிலையை அறிவித்ததை தொடர்ந்து பிரான்சின் ஆன்லைன் தரவு கண்காணிப்பு அமைப்பு இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நிறுவனத்தின் விற்பனையின் பின்னர் மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்களின் சேமிக்கப்பட்ட தரவை என்ன செய்வது என்பது குறித்து கடுமையான கவலைகளை ஏற்படுத்தியுள்ளன. அத்தகைய நிறுவனங்களின் விற்பனையின் பொதுவான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை படிக்கும் போது அவர்கள் விரும்பியதை செய்ய முடியும் எனவும் குறிப்பிட்டப்பட்டிருப்பது கவலை அளிக்கிறது என ஆன்லைன் தரவு கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் குறிப்பிட்டார். மக்கள் தங்களை பற்றியும் தங்கள் தோற்றம் பற்றியும் தகவல்களை பெறலாம் எனவும் இதுவே சேவையின் மையக்கரு எனவும் கருதி பல மில்லியன் மக்கள் நிறுவனத்திற்கு தகவல் வழங்கினர். ஆனால் நடைமுறையில் இந்த நிறுவனங்களின் நோக்கம் பல்வேறு விடயங்களை செய்வதற்காக மரபணு தரவை சேகரிப்பதாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தரவு மருந்து நிறுவனங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள் போன்றவற்றிடம் போய் சேரும் அபாயம் எப்போதும் உள்ளது. திவால் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தனிப்பட்ட தரவு அதிக விலைக்கு ஏலம் எடுப்பவருக்கு விற்கப்படலாம் என்று நிறுவனம் கூறுகிறது. இதனால் பிரான்ஸ் மக்கள் எந்த தளத்திற்கு தகவல்களை வழங்கியிருந்தாலும் உடனடியாக அகற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.